எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு மீட்பர் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை யோவான் 8:12 நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஒளி மிகவும் முதன்மையானது. ஏனெனில் ஒளியானது இருளை போக்கும், பயத்தை போக்கும். இருளிலேதான் அநேகர் பாவம் செய்ய துணிகிறார்கள். அந்த பாவத்தை கூட தடுத்து நிறுத்தும். அதனால் தான் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த போது முதலாம் நாளில் ஒளியை உண்டாக்கினார். இந்த மார்கழி மாதத்திலே கிறிஸ்துமஸுக்காக வீடுகள், வீதிகள், நகரங்கள் என எங்கு பார்த்தாலும் ஒரே வெளிச்சம். இந்த வெளிச்சத்திலே நாம் அச்சமின்றி நடக்கிறோம். அப்போ நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொன்ன ஜீவ ஒளியாகிய இயேசுவை பின்பற்றி நடப்போமானால் அவர் சதா காலங்களிலும் எம்மை எல்லா பயத்துக்கும், எல்லா இருளுக்கும், எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே என்று வேதம் கூறுகிறது. எனவே அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம். ஒரு குரு மாணவர்களுக்கு பாடம் கற்பித்துக் கொண்டு இருந்தார். அவர்களிடம் உண்மையான ஒளி எது என்பதை பற்றி இன்று அறிந்து கொள்ள போகிறோம் என்று கூறிவிட்டு பாடத்தை தொடங்கினார். பிறப்பின் அடிப்படையில் எல்லா உயிரும் ஒன்றே. பசி, தாகம், தூக்கம் ஆகியவை எல்லா உயிர்களுக்கும் உண்டு. அது மட்டுமல்லாமல் இரவும் பகலும் மாறி மாறி வருவது போல வாழ்வில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் என்று அவர் கூறினார். பிறகு இருள் கலைந்து வெளிச்சம் வந்துவிட்டது என்பதை எந்த நொடியில் நீங்கள் அறிவீர்கள் என்று மாணவரிடம் கேட்டார். அதற்கு ஒரு மாணவன், தொலைவில் நிற்கும் விலங்கு குதிரையா கழுதையா என்பதை அடையாளம் காணக்கூடிய நொடியில் வெளிச்சம் வந்துவிட்டதை நான் அறிவேன் ஐயா என்றான். அதனை குரு ஏற்றுக்கொள்ளவில்லை. மற்றொரு மாணவன், தூரத்தில் இருக்கும் மரம் ஆலமரமா அரச மரமா என்பதை அடையாளம் காணக்கூடிய நேரத்தில் உண்மையாக விடிந்து விட்டது என்பதை அறியலாம் என்றான். குரு வேறு யாருக்காவது தெரியுமா என்று கேட்டார். உடனே மாணவர்கள், எங்களுக்கு தெரியவில்லை ஐயா, தாங்களே கூறிவிடுங்கள் என்றார்கள். ஒரு மனிதரை காணும் போது இவர் என் உடன் பிறந்தவர் என்று எப்போது நீங்கள் உணர்கிறீர்களோ அப்பொழுதுதான் உண்மையான ஒளி உங்களுக்குள் ஏற்படுகிறது என்பது பொருள் என்று குரு கூறினார். உள்ளுக்குள் ஒளி இல்லை என்றால் உச்சி வெயில் கூட காரிருளே என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனக்கு அன்பானவர்களே, இயேசு எங்களோடு இல்லை என்றால் உச்சி வெயில் கூட காரிருளே. நம் ஆண்டவர் எம் எல்லோருக்கும் தகப்பன் என்றால் உண்மையிலேயே நாம் ஒவ்வொருவரும் உடன் பிறந்தவர்கள் அல்லவா? இந்த சிந்தை எமக்குள்ளே எப்போது வருகிறதோ அப்போதான் நாம் இயேசுவோடு இயேசுவின் ஒளியிலே நடக்க முடியும். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று கூறிய இயேசு மனிதரோடு மனிதராக எம்மோடு உடன் நடக்க இந்த பூமிக்கு வந்தாரே, அத்தனை அன்புள்ளவர் நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி அவருடைய அடிச்சுவடுகளை தொடர எம்மை ஒப்பு கொடுத்து இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்ற வார்த்தையை கை கொண்டு எல்லோரையும் உடன் பிறந்தவர்களாக நேசிக்கிற நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. உலகிற்கு ஒளியாய் இருக்கிற உங்களின் வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண கிருபை தாங்கப்பா. எம்மோடு உடன் பயணிக்க வந்த உம் அன்பு கரங்களிலே எம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.